இல்லைன்னு சொன்னார், vinayagar பெருமான் இல்லைன்னு சொன்னார், sivan இல்லைன்னு சொன்னார். இப்படியே தான் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. முருகப்பெருமானையும் vinayagar பெருமானையும் சிவனையும் அவர் எங்கே இல்லைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாம் திருமுறையை எடுத்து படித்தா அப்படி ஒரு விஷயமே கிடையாது. vallalar வந்து இந்துக்களினுடைய தெய்வம் அப்படி இருந்தால் அந்த பாடலை நீங்கள் வெளியிடுங்க சொன்னோம்னா ஆறாம் திருமுறையில் எடுத்து படிங்கன்னு மட்டும் தான் அவன் சொல்லுவான். எந்த பாட்டுன்னு அவன் சொல்ல மாட்டான். ஏன் தெரியுங்களா? எந்த பாட்டுன்னு அவன் இருந்தால் தானே சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. vallalar வந்து இப்படி சொன்னார் சொன்னார்னு சொல்லிட்டு வீடியோ போட்டதனால் அவரை முழுமையாக வெறுத்தவனில் நானும் ஒருத்தன். என்ன ஒரு பெரிய ஞானி இப்படிலாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நானே கூட கோவப்பட்டு அவர் வெறுத்தேன். திரும்பவும் எடுத்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எடுத்து உண்மையாக பொய்யான்னு பார்க்கும்போது எல்லாமே பொய். இந்த பொய்யர்கள் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. அதனால் வள்ளலாரை யாரும் வெறுக்காதீங்க. அவர் நல்ல தகவல்களை மட்டுமே சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு சேனல் தான் அந்த வேலையை வந்து செய்கிறாங்க. ஒரு சேனல் நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா peruveli ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல். அவர் வந்து தொடர்ந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையை தான் செஞ்சுட்டு வர்றார். அதை அதாவது இந்து கடவுள்களை வந்து தவறாக பேசுகிறது தான் அவருடைய வேலையே. அதாவது வாயை திறந்துட்டாருன்னா வாயை மூடவே மாட்டார். ஒரு மணி நேரம் கத்தியே தான் கிடப்பார். அதுக்கு மேலே செத்தாடுறாரா என்னன்னு
பல் சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவுகின்ற கலைகள் எல்லாம் கள்ளமூறு கலைகள். அக்கலைகள் காட்டிய காட்சிகளும் அதில் காட்சி தரும் கடவுளர்கள் எல்லாம் பிச்சு பிள்ளை விளையாட்டு என்பதை பெருமானார் ஆழமாக சொல்லிவிட்டார். ஆனால் அதுதான் ஆன்மலாபம் பெற அவசியம் என்று நினைத்து நீங்கள் யாரேனும் வள்ளலாருடைய பேரைச் சொல்லி youtube இல் பேசுவதும் கம்யூனிட்டி போஸ்ட் போடுவதும் நம்முடன் வாழ்ந்து இறந்து போன நமது தாய், நமது தந்தை, நமது கணவர், நமது மனைவி, நமது பிள்ளைகள், நமது சிநேகர், நமது உறவினர்கள் அனைவரும் உயிர் பெற்று உடனே வரப்போகின்றனர். அந்த செய்தியை தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது இதுவரை எந்த மகானும் எந்த ஞானியும் எந்த யோகியும் சொல்ல முன்வராத மாபெரும் பரம ரகசியம்.
அடிமட்டமாக யாரையும் பேச கிடையாது. அந்த மாதிரி பண்ணவும் கிடையாது. எதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி வந்து பதிவுகள் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதை நாம் பதில் சொல்ல தேவையில்ல. அந்த வள்ளலாரினுடைய பேத்தி இருப்பாங்க. vallalar கல்யாணமே அவளை எப்படி பேத்தி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கேட்கலாம். வள்ளலாருக்கு வந்து நான்கு சகோதரர்கள், vallalar கூட பிறந்தவங்க மொத்தம் நாலு பேர். அதில் வந்து அண்ணன்கள் இருக்கிறாங்கல்ல, ஒரு அண்ணனுடைய வழியில் வந்து வருகிறார். அஞ்சாவது தலைமுறையாக அந்த பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vallalar இருந்த வாழ்ந்த காலம்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தி நிறைய விபூதி பூசி இருப்பார். ஆனால் இப்போ வந்து விபூதியே இல்லாமல் அவருடைய ஃபோட்டோவையே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டையாக இருக்கிற மாதிரி காமிக்கிறது. இப்படி தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மதமாற்று பேர் வழிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து எல்லாம் உள்ள ஊடு ஊடுருவிட்டாங்க. vallalar பெயரை சொல்லி உள்ளே ஊடுருவிட்டாங்க. அவருக்கு நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அவங்க தான் இந்த மாதிரி பிரசாரம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிங்கிற தகவல் வந்து அவங்க youtube புக்கு பேட்டியாக கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கிறாங்க. அது இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட நீங்கள் வந்து சொல்லலாம். அது பாருங்கள், ஆதாரமாக ஒரு அரை நிமிடம் அவங்க சொன்ன காட்சி நான் உங்களுக்காக இணைக்கிறேன். அந்த அம்மா வந்து வருத்தப்பட்டு அந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி மதமாற்று கும்பல்கள் வந்து பொய்களை சொல்லி இவர் வந்து கடவுள் மறுப்பாளர் மாதிரியும் சில பேர் வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
பொய் புகழேன், சத்தியம் சொல்கின்றேன்.
ஆமா, இப்போ ஆஹ், vallalar வந்து sivaperuman ஐ தானே உருகி உருகி பாடினாரு, அவரை தானே வேண்டினாரு.
ஆமாமா,
சில பேர் அவரை வந்து அவர் வந்து க- நாத்திகவாதி மாதிரி ஆக்க ட்ரை பண்றாங்க இல்லையா? அதை பத்தி என்னமா நினைக்கிறீங்க?
அது முழுக்க முழுக்க தவறுங்கய்யா. சிவனுடைய இரண்டார கலந்ததுதான் vallalar.
ம்
சிவனே இவரை தேடி வந்து இரண்டார கலந்ததுனாலதான் சித்தி வளாகம்.
ம் ம்.
அதை
அப்புறம் பட்டாரிக்கு கூட விபூதி பூசக்கூடாதுன்னு எல்லாம் கூட பேசுறாங்க. சி- அவரோட vallalarோட நெத்தியில இருந்து விபூதியெல்லாம் அழிச்சிட்டு அழி அழிக்கிற நிலைமெல்லாம் பாக்குறோம். அது எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தெரியல. அதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்கம்மா.
விபூதி வந்து அழிக்க கூடாது. அது வந்து sanmarkkam த்துல நிறைய பேர் அதை செய்யறாங்க. எனக்கே கூட சொல்றாங்க, விபூதி விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம சமய வழிபாடை வந்து குறிக்கிறதுன்றாங்க. சமயம் இல்லாம sanmarkkam உம் கிடையாது. சமயத்துல இருந்து வேற எந்த இடத்துலயும் அவர் சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. மனுமுறை கண்டை வாசத்துல நாற்பத்தி மூணு பாட்டு நாற்பத்தி நாலு வரி இருக்குது. அதை எடுத்து படிச்சாங்கன்னா ஒவ்வொன்றும் தெரியும். ஒரு வரி கூட அது எதுலையுமே யாருமே வேணாம்னு சொல்ல சொல்லவே முடியாது.
அப்ப இதெல்லாம் படிக்காதவங்க, இதை பத்தி தெரியாதவங்க தான் திருநீர் வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு.
அதுதான் உண்மை.
இதை குலைக்கணும். அந்த இந்த இந்த தர்ம இந்த நாத்திக
நாத்திகவாதியை பேசிட்டு இருக்காங்க. sanmarkkam த்துல இருந்துன்னு நாத்திகவாதின்னு பேசும்போது நமக்கு கஷ்டமா இருக்குது அதை கேட்கறதுக்கு.
இல்ல இல்ல நாத்திகவாதிங்கன்னா அந்த sanmarkkam த்துக்குள்ள பூந்திருப்பாங்கன்னு.
தப்பு தப்பாக பேசி அவங்களோட மனசை புண்படுத்தி அதில் வந்து நீங்கள் வந்து சந்தோஷம் அடையணும்னு நினச்சிங்கன்னா அது vallalarே உங்களை மன்னிக்க மாட்டார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் எந்த இடத்துலையும் சொல்லவும் கிடையாது. அப்படி இருந்தால் அந்த பாடலை நீங்கள் வெளியிடுங்க. சொன்னோம்னா ஆறாம் திருமுறையில் எடுத்து படிங்கன்னு மட்டும் தான் அவன் சொல்லுவான். எந்த பாட்டுன்னு அவன் சொல்ல மாட்டான். ஏன் தெரியுங்களா? எந்த பாட்டுன்னு அவன் இருந்தால் தானே சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. vallalar வந்து இப்படி சொன்னார் சொன்னார்னு சொல்லிட்டு வீடியோ போட்டதனால் அவரை முழுமையாக வெறுத்தவனில் நானும் ஒருத்தன். என்ன ஒரு பெரிய ஞானி இப்படிலாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நானே கூட கோவப்பட்டு அவர் வெறுத்தேன். திரும்பவும் எடுத்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எடுத்து உண்மையாக பொய்யான்னு பார்க்கும்போது எல்லாமே பொய். இந்த பொய்யர்கள் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. அதனால் vallalarஐ யாரும் வெறுக்காதீங்க. அவர் நல்ல தகவல்களை மட்டுமே சொல்லியிருக்கிறார். சில சில்லற பசங்க இதில் வந்து ஊடுருவி இருக்கிறாங்க. அதில் நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களை வெறுத்து ஒதுக்குங்கள். மற்றபடி அவங்களுடைய பேச்சுக்கு நீங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. மத மத பிரிவினை பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்துக்களுடைய கடவுளை வந்து தப்பாக பேசணுங்கிறது அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அதுக்காகவே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இப்படிலாம் வீடியோ போட்டுட்டு இருப்பானுங்க. வீடியோ போட்டு கத்திக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. vallalar வந்து அருவமாக வாழ்ந்துட்டு தான் இருக்கிறார். கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பார். நீங்கள் கண்ணுக்கு முன்னாடியே பார்க்க தான் போகிறீங்க. கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணுவார்.